எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. அதாவது முருகன் வந்து நமக்கு வந்து எப்படி உதவி பண்ணுறாருங்கிறதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் ரொம்ப இந்த பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் இந்த இந்த பிளாட்ஃபார்முக்கு நான் வர்றதுக்கு வந்து உண்மையில் நான் ஒரு நாளும் நினச்சதும் இல்லை, வரணும்னு நான் யோசித்ததும் இல்லை. நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து டோட்டலி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, இப்படி உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உடஞ்சி போய் அப்படியே உட்காந்துருக்குறேன். எவ்வளோ எவ்வளோ காலமாக ஒரு மாதிரி ஆயிட்டேன். வெளியே போகிறதில்ல, வர்றதில்ல, கோயிலுக்கு போகிறது, வீட்டுக்கு வந்து போகிறது, இப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். கரெக்டாக எனக்கு வந்து எங்கள் வீட்டில் கொடுத்தன இருந்தவங்க, அவங்க பேர் வந்து அருளக்கான்னு பேர். பன்னிரெண்டு வருஷம் கழித்து என்னைய பார்க்க வராங்க. என் பேரன் பிறந்த வீட்டில் என்னைய வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் நான் பார்த்தேன், போனேன், வந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னைய பார்க்க வர்றது சிவகாசிக்கு வந்து அவங்க அடுத்து என்னைய பார்க்க வந்தது வந்து அந்த பன்னெண்டு வருஷம் கழித்து வராங்க. ஊருக்கு வந்தவங்க வந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னா கட்டி பிடிச்சி அழுதுட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். என்ன எதனால் அப்படின்னா, அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள், எங்களுக்கெல்லாம் தைரியம் கொடுத்தவங்க நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, வெளியே வாங்க, எந்திரிச்சு வாங்க, எதை பற்றியும் கேர் பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், கடவுள் பார்த்துப்பார் சொன்னாமா, நீங்கள் எதாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க, உங்களை பார்த்து தான் நாங்களே மாறோம், நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு அன்னைக்கு அவங்க சொல்லிட்டு போனது தாங்க. இப்போ வரைக்கும் நான் ஆக்டிவாக இருக்கிறேங்க. எனக்கு அவங்கக்கிட்ட பேசணும்னு ஆசை இருக்குங்க. நான் ஜெயிச்சுட்டு பேசணும்னு நான் வெயிட் பண்ணுறேங்க. உண்மையில் ஏன் தெரியுங்களா சொல்கிறேன், மனுஷன் கடவுள் தெய்வ மனுஷ ரூபேம்பாங்க. எனக்கு முருகர் வந்து நான் டவுனாக இருக்கப்ப எனக்கு சொல்லி என்னைய பிரிஸ்காக்கி என்னைய வழி நடத்துறதுக்கு ஒருத்தர் அனுப்புகிறாரு பாருங்க. இதை விட வேற என்னங்க வேணும் நமக்கு? வேற ஒன்றுமே தேவையில்லைங்க. அன்புங்கிறது என்ன நினைக்கிறீங்க? காசு கொடுக்கணும், அவங்கள கவனிச்சுக்கணும், அவங்கள புகழ்ந்து பேச கிடையாதுங்க. ஒரு சப் ஒரு ஒருத்தவங்கள வந்து பாசிட்டிவாக பேசுறதுங்க, ஒருத்தவங்கள வந்து ஏற்றி விடுறதுங்க. ஏற்றி விடுறதுன்னா எப்படி? கீழே இறக்குறதுக்கு ஏற்றி விடுறது இல்லைங்க. அவங்க திறமையை தெரிஞ்சு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நம்மளால் எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பாசிட்டிவ் அள்ளி அள்ளி கொடுங்க எல்லாருக்கும். எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்களோ அள்ளி அள்ளி கொடுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. முருகர் இருக்கார், ஆள் அனுப்பி உங்களை பார்த்துக்குவார்.